ZHAGARAM TV நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம்.
இப்போ உங்களுடைய பேர், முழு பேர் என்னங்க?
காசிராஜன்.
காசிராசன். இது வந்து நீங்கள் புதுக்கோட்டை எந்த மாவட்டம்?
புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் தாலுகா விராலிமலை சட்டமன்ற தொகுதி கிழக்கு மாத்தூர் கிராமம்.
ஆ ம் இப்போ நீங்கள் என்ன பிரச்சனைக்காண்டி நம்மளை அழைச்சிங்க? நம்ம ZHAGARAM டிவிக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு இந்த மாதிரி ஒரு இட பிரச்சனை ஒன்று இருக்குன்னு சொன்னீங்க. என்ன பிரச்சனைக்காண்டி நீங்கள் வந்து கூப்பிட்றீங்க?
இங்கே மாத்தூர் ஊராட்சி பெரிய ஏரியா, தொழிற்சாலைகள் நிறைந்த பகுதி. இங்கே ஏழை எளிய மக்கள்கள் அதிகமாக குடியிருக்காங்க.
ம்
இந்த மாத்தூரில் விவேகானந்தா நகர், அண்ணா நகர் பகுதியில் குடியிருப்பு பொதுமக்களுக்கெல்லாம் பட்டாவே வழங்கலை.
ம்
அவங்க விஜயபாஸ்கர் அமைச்சராக இருக்கும்போது, உமா மகேஸ்வரி கலெக்டர், கணேசன் கலெக்டராக இருக்கும்போதெல்லாம் நிறைய பேர்த்துக்கிட்ட கோரிக்கை மனுலாம் வாங்கினாங்க.
ம்
இன்று வரை அவங்களுக்குலாம் அந்த அண்ணா நகர் பொதுமக்கள், விவேகானந்தர் நகர் குடியிருப்பு பொதுமக்களுக்கெல்லாம் பட்டா வழங்கவே இல்லை.
அது அமைச்சர், சுகாதாரத்துறை அமைச்சர் இருக்கும்போதே அந்த பட்டா வழங்குறதுக்கு கேட்டிருக்காங்க, போட்டாங்க.
ஆமாம், நிறைய முகாம்லாம் போட்டாங்க. ஆமாம், அவங்க முன்னாள் கலெக்டர் உமா மகேஸ்வரி, அவர் கணேசன் கலெக்டராக இருக்கும்போதெல்லாம் நிறையா வந்து பார்த்து ஏரியாவில் எல்லாம் கோரிக்கை மனுவெல்லாம் வாங்கி அவர் விஜயபாஸ்கர் வந்து மக்களுக்கெல்லாம் உடனடியாக பட்டா வழங்குறதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணுறேன் அப்படிங்கிறதெல்லாம் நிறையா முயற்சிகள்லாம் பண்ணாங்க.
ம் ம் பட்டா வழங்கியிருக்காங்களா?
இன்று வரை வழங்கவே இல்லை.
இன்று வர வழங்கலை.
இன்று வரை வழங்கவே இல்லை.
வழங்கலை.
அது அப்படியே பெண்டிங்லேயே இருக்குது. அதுக்கு இடையில பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மாத்தூர் பகுதியில் அரசு புறம்போக்கு நிலங்கள் நிறையா அதிக அளவில் உள்ளது.
அப்படிங்களா?
ஆமாம், அரசு புறம்போக்கு.
அரசு புறம்போக்கு நடங்கன்னா அது என்ன நீர்வரத்து பகுதியா, அல்லது வந்து பசுமை தளமா, அது வந்து மேய்ச்சல் தளமா, இப்படி 2-3 வகை இருக்குல்ல, அது எந்த ரகத்தில் அப்படி இருக்குது?
ஆமாம் ஆமாம், அது நீர்வழி பாதை வாரி புறம்போக்கு.
நீர்வழிப்பாதை வாரி புறம்போக்கு.
வாரி புறம்போக்கு. வாரி புறம்போக்கு குளத்தூர் தாலுக்காவுக்குள்ள வருவாய் சரகம் மாத்தூருக்குள்ள வருது.
அது வந்து எந்த தாலுகாக்குள்ளே வருது? வருவாய் சரகம் மாத்தூர். சரகம் வந்து மாத்தூர், ஆனால் தாலுகா ஆஃபீஸ் வந்து குளத்தூர் வருது.
மாத்தூர். ஆமாம், குளத்தூர் குளத்தூர்.
அதில் என்ன பிரச்சனை இப்போ?
அது பார்த்தீங்கன்னா ஒரு 20 ஏக்கர் வந்து வாரி புறம்போக்கு. அது வந்து பழைய, ஆமாம், 20 ஏக்கர் மாத்தூர் பெரிய குளத்து நீர்பிடிப்பு பகுதி அது.
வாரி புறம்போக்கு 20 ஏக்கரா? சரி.
அந்த குளம் நிரம்பிச்சுன்னா அந்த மாத்தூர் பெரிய குளங்கிறது ஒரு 150 ஏக்கருக்கு மேலே உள்ளது.
ம் 150 ஏக்கர் மேலே.
ஆமாம், அது வந்து நல்ல பெரிய குளம். அந்த கிராமத்துல பெரிய குளம் பொதுப்பணித்துறை கண்ட்ரோலில் இருக்குது.
சரி.
அது பார்த்தீங்க அப்படின்னா அங்கிட்ட மண்டையூர், நீர்பழனி, காரப்பட்டு, அவையார்பட்டி அந்த பகுதியில் உள்ள தண்ணி பூராமே இந்த குளத்துக்கு தான் வரும்.
ம் எந்த குளத்துக்குள்ளே?
இந்த மாத்தூர் பெரிய குளத்துக்கு தான் வரும்.
மாத்தூர் பெரிய குளத்துக்குள்ளே.
ஆமாம், மழை பெஞ்சுன்னா பெரிய அளவுள்ள தண்ணி வந்து நிறைஞ்சு ஒரு 10 நாள் வரையும் உபரி நீர் அந்த வழித்தடத்தில் போய்கிட்டு இருக்கும்.
பெரிய லெவலில் வரும். உபரி நீர் போயிட்டுருக்கோம்.
அந்த வழித்தடத்தில் தான் இந்த விவேகானந்தர் நகர்னு சொல்லிட்டு மோசடி ரியல் எஸ்டேட் குரூப்பெல்லாம் கொஞ்சம் பேத்துக்கு பிளாட்டை போட்டு ஒரு 250 குடும்பங்கள் இருக்காங்க.
சரி. இந்த சம்பவம் நடந்தது எந்த ஆண்டில் நடந்தது?
இப்போ ஒரு 2005க்கு பிறகு தான் நடந்தது.
2005க்கு பிறகு 2020 22 23 24?
அந்த ஒரு 250 குடும்பம் அதுக்கப்புறம் வந்தது. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு 2 ஏக்கர் பரப்பளவில் தான் குடியிருக்காங்க.
சரி.
மீதி ஒரு 18 ஏக்கர் காலி நிலமாக தான் கிடந்துச்சு.
கால்நடை அது என்ன பிரச்சனை நடந்திருக்கு இப்போ?
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 2022ல் அந்த டயத்தில் வந்து மாத்தூர் கிராம நிர்வாக அலுவலராக வந்து மாதேஸ்வரன் சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கா. அப்படி நம்ம அது வந்து பட்டா கொடுக்க போகிறாங்க, எல்லாத்துக்குமே ரியல் எஸ்டேட் அதிபர்கள்லாம் பட்டா கொடுக்க போகிறாங்கிற மாதிரி தகவல் பேச்சுவார்த்தையாக ஓடிக்கிட்டு இருந்துச்சு.
சரி. ம்.
அப்போ நம்ம 2021 அவங்க கலெக்டர் இருக்கையிலே நம்ம வந்து இந்த இடத்துக்கு பட்டாலாம் கொடுக்கக்கூடாது, இது வாரி புறம்போக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்பயே மனு கொடுத்துருந்தோம்.
ம். சரி.
இன்று வரை அதை நடவடிக்கை எடுக்கலை.
சரி.
அவங்க வந்து குறிப்பான அவசர குறிப்பான அப்படின்னு சொல்லி டிஆர்ஓ போடுவாங்க, கலெக்டர் போடுவாங்க, தாலுக்கா ஆஃபீஸில் இருந்து வரும்.
ம்.
அதில் வந்து எந்த ஒரு மாற்றமுமே இல்லை, அப்படியே பெண்டிங்காகவே இருந்துகிட்டு இருந்துச்சு.
சரி.
இந்த 2022 வந்து வளர்மதின்னு சொல்லிட்டு நில அளவுத்துறையில் இருந்தாங்க.
ம்.
அந்த டயத்தில் சர்வேயர், தலைமை சர்வேயர் மாத்தூர் பகுதி.
சர்வேயர், தலைமை சர்வேயர், தலைமை சர்வேயர் மாத்தூர் பகுதிக்கு. அவங்க என்ன பண்ணாங்க?
அவங்க வந்துட்டு அந்த டயத்தில் வந்து நம்ம வந்து அதை அளந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வருவாய்த்துறையிலேருந்து அரசு நிலங்களை பாதுகாக்கணும்னு சொல்லி ஒரு நிதி ஒதுக்குவாங்க.
சரி.
அந்த நிதியில் வந்து ஒரு ஆர்டிஓ பிஏ நேர்முக உதவியாளர் அந்த தமிழ் சொல்லிட்டு ஒரு ஆர்டிஓ நேர்முக உதவியாளர் இருந்தார். அவர் உடனடியாக நான் அளந்து எல்லாம் பென்சிங் போட சொல்கிறேன்னு சொல்லிட்டு, அவர் நல்ல மனுஷன், நேர்மையான மனுஷன், நேர்முக உதவியாளர் எழுப்பூரில் இருந்தபடியே அவர் வந்து அளந்து எல்லாம் பென்சிங் போட சொல்கிறேன் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நமக்கு வாக்கு உத்தரவாதம் கொடுத்துருந்தாரு.
வருவாய் கோட்டாட்சியரோட நேர்முக உதவியாளர். ம். எழுப்பூர். சரி. சரி. ம்.
உத்தரவாதம் பதில் அவங்க வந்து அளந்தாங்க.
ம்.
ஃபுல்லாகவே கிட்டத்தட்ட ஒரு வாரம் அந்த வளர்மதி அம்மா வந்து அளந்தாங்க.
ம்.
அவங்க அளந்து படம் போட்டு கொடுத்த வச்சு அவர் ஆர்டிஓபி தமிழ்மணிங்கிறவர் டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டார்.
ம். ம்.
2022 கடைசியில் டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிடுறாரு, தஞ்சாவூர் போயிடுறாரு.
போயிட்டார் போயிட்டார்.
அவர் நல்ல மனுஷன், நேர்மையான மனுஷன்.
அதுக்கப்புறம் யார் வந்தது?
அதுக்கப்புறம் ஒரு 2 பேர் வந்திருந்தாங்க, சரியா ஞாபகம் இல்லை.
2 பேர் வந்திருந்தாங்க. அப்போ அதுக்கப்புறம் பழனிசாமின்னு ஒருத்தர் இருந்தார்.
ஆமாம், பழனிசாமி வராதுக்கு முன்னாடி நடந்துருச்சு,
வராதுக்கு முன்னாடி நடந்துச்சு. சரி, அதில் என்ன தவறு நடந்திருக்கு?
அது என்ன செஞ்சாங்க, வளர்மதி அளந்து கொடுத்துட்டு போனதை வச்சு இவர் மாத்தூர் கிராம நிர்வாக அலுவலராக இருந்த மாதேஸ்வரன், இவர் தலைமையில் இந்த மோசடி ரியல் எஸ்டேட் குரூப்புக்கெல்லாம் நத்தமாக பட்டா கொடுக்குறாங்க.
ம். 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 ஓஹோ, அந்த நீர்வரத்து பகுதியை வந்து நத்தமாக மாற்றுறாங்க, நத்தமாக வகை மாற்றம் செய்கிறாங்க.
ஆமாம், நத்தமாக வகை மாற்றம் செஞ்சு எல்லாத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அதில் அதிகாரிகள் வந்து இவர் டிடி செந்தில்குமார்னு சொல்லிட்டு ஜோனல் டிடிஆர், இப்போ செந்தில்குமார்னு சொல்லிட்டு இருக்காருல்ல, குளத்தூர் தாலுகா ஆஃபீஸில் ஜோனல் டிடி செந்தில்குமார் பொது தகவல் அலுவலர்.
அதில் யார் யார் அதிகாரிகள் உடந்தையா இருந்தாங்க? செந்தில்குமார்னா யார்? எங்கே? ஓ, செந்தில்குமார். ஆ, சரிங்க.
அவர் வந்து அவர் தலைமையில் அவர் தாசில்தார் வந்து சக்திவேல் இருந்தார்.
சக்திவேலு. ஆ.
சக்திவேல் இவங்க எல்லாம் ஒன்றா கூட்டாக சேர்ந்து ஒரு 190ல் 7 மேடு பள்ளம், 7 7
ம். ம். 190ல் 7, சர்வே எண் 197ல் பார் 190ல் 7.
190ல் 7 7 மேடு பள்ளம்னு சொல்லிட்டு யூடிஆரில் வகை மாற்றத்தில் தவறுதலாக ஏறி இருக்குது கணக்கில்.
அது என்ன மேடு பள்ளங்கிறீங்க? ஓஹோ,
இப்போ அந்த வாரிங்கிற ஏரியாவில்
அந்த நீர்வரத்து பகுதியை எதுவாக மாற்றிருக்காங்க?
மேடு பள்ளம்னு மாற்றிட்டாங்க.
மேடு பள்ளம்னு மாற்றுறாங்க. ஆ, சரி, ரைட்டு.
அது வந்து பெரிய தவறு.
ஆ.
அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திருச்சி புதுக்கோட்டை தேசிய நெடுஞ்சாலையில் ஒரு 1 கோடி ரூபாய்க்கு மேலே பாலம் கட்டியிருக்காங்க.
ஆ. ஓஹோ.
அது மாதிரி மாத்தூர் தென்னம்புல உள்ள போகிறதுல பார்த்தீங்கன்னா நீர்வழி தடத்தில் ஒரு 1 கோடி ரூபாய்க்கு மேலே பாலம் கட்டியிருக்காங்க, நல்ல பெரிய பாலம்.
ஓஹோ. ஓஹோ.
இப்போ பஞ்சப்பூர் விட்டு தூவாக்குடி புறவழி சாலையில் அதில் ஒரு 1 கோடி ரூபாய்க்கு மேலே பாலம் கட்டியிருக்காங்க.
அப்படி சொல்லுங்க.
மிகப்பெரிய நீர் வரக்கூடிய தளம் அப்படிங்கிறதுக்காக இவ்வளோ அமௌண்ட் போட்டு பாலம் கட்டுறாங்க.
ஆனால் அந்த இடத்த வந்து மேடு பள்ளம்னு மாற்றுறாங்க. மேடு பள்ளம்னு அப்படி ஒரு இடமே அப்படியெல்லாம் இது இவங்களா மாற்றிக்கிறது.
ஆமாம், அது அப்போ இல்லை, அவங்க அப்போ அந்த தவறுதலாக ஏற்றிட்டாங்க அந்த டயத்தில்.
ஓ, ஏற்றி அதை வேறையாக மாற்றுறதுக்கு அதை இப்போ ஏரி புறம்போக்காக இருந்ததை, நீர்வழி பாதையாக இருந்ததை மேடு பள்ளம்னு மாற்றுறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் என்னவா மாற்றுனாங்க?
இல்லை, அது அப்படியே இருந்ததும் இப்போ 2022 வந்து இந்த இதை வந்து நம்ம பட்டா கொடுத்துடலாங்கிற எய்மில் ஒரு மாத்தூர் கிராம நிர்வாக அலுவலர்
ஓஹோ. எப்போ இந்த விஜயபாஸ்கர் அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் பொதுமக்கள்லாம் வந்து மனு கொடுத்தாங்களா அவங்களுக்கு பண்ணுறதுக்கா?
அவங்களுக்கு இல்லை, அல்ல இந்த ரியல் எஸ்டேட் மோசடி ரியல் எஸ்டேட் குரூப்புகளுக்கு கொடுத்துட்டாங்க.
ஆ.
கிட்டத்தட்ட ஒரு 1 கோடி ரூபாய்க்கு மேலே பணம் லஞ்சமாக கை மாறி அவர் விவோ மாதேஸ்வரன், டிடி செந்தில், தாசில்தார் சக்திவேலு, இவங்களுக்கெல்லாம்
ஓஹோ. யார் யார்? மாதேஸ்வரன், செந்தில்குமார், சக்திவேலு. மாதேஸ்வரன், சக்திவேலு, செந்தில்குமார், இந்த 3 பேரும் சேர்ந்து எவ்வளோ மோசடி ரியல் எஸ்டேட்டை பணம் வாங்கிட்டாங்களா?
செந்தில்குமார் மோசடி ரியல் எஸ்டேட் குரூப்புக்கு வாங்கிட்டு பட்டா போட்டு கொடுத்து பத்திரமே ஆயிடுச்சு. தான செட்டில்மெண்ட் பத்திரம் ஆயிடுச்சு.
பத்திரம் ஆயிடுச்சா? என்னங்க அப்படி சொல்றீங்க?
ஆமாம், நம்ம நிறைய இன்ன வரை முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆ.
இப்போ இருக்க தாசில்
அது எப்படி நீர்வழி பாதையை வந்து எப்படி இப்போ பத்திரம் பண்ண முடியும், பட்டா பண்ண முடியும்?
இப்போ யூடிஆர்ல தான் உங்களுக்கு மேடு பள்ளம் இருக்குல்ல, அதை மென்ஷன் பண்ணி காமிக்கிறாங்க.
ஓஹோ, அப்படி சொல்லுங்க.
ஆமாம், யூடிஆரை வச்சு அவங்க காமிக்கிறாங்க. நம்ம ஏற்கனவே வந்து
ஆ. அது மேடு பள்ளம்னு மாற்றி அதுக்கப்புறம் வந்து பட்டா போட்டு
இல்லை மாற்றினது இவங்க தப்பு கிடையாது. அது ஆல்ரெடி அந்த யூடிஆரில் பணி பார்த்தவங்க மாற்றிருக்காங்க.
மாற்றிருக்காங்க.
ஆமாம்,
திட்டமிட்டு மாற்றினதா இயல்பாக நடந்ததா?
இயல்பு நடந்தது தான். ஆனால் பட்டாப்பு தான் வந்து திட்டமிட்டு கொடுத்துருக்காங்க.
ஆ.
இது இவங்களுக்குலாம் தெரியும்.
ஆ, தெரியும்.
இவ்வளோ பெரிய இப்போ நிறையா வந்து ஜியோலாம் போட்டிருக்காங்க தலைமைச் செயலகத்தில், ஹைகோர்ட்லலாம் நிறையா வந்து உத்தரவெல்லாம் போடுறாங்க.
ஆ.
இவங்க வந்து நம்ம பழைய ஆவணங்கள் கேட்டோம்னா எங்கள் அலுவலகத்தில் கோப்புகள் பராமரிப்பு இல்லை அப்படின்னு ஒரு பதில் கொடுப்பாங்க.
ஓ, நீங்கள் தகவல் அறிவு உரிமைச்சட்டத்தில் மனு கேட்டிருக்கீங்க.
ஆமாம், கேட்குறோம்.
ம்.
கேட்கையில் வந்து
தகவல் அறிவு உரிமைச்சட்டத்தில் நீங்கள் ரொம்ப நாளாக மனு போடுறீங்க, கேள்விப்பட்டிருக்கோம். பதிலெலாம் கொடுக்குறாங்களா?
அவர் பொது தகவல் அலுவலர் செந்தில்குமார் வந்து நேரில் வந்து பெற்றுக்கொள்ளவும் அப்படின்னு சொல்லுவார்.
ஆ.
நீங்கள் கேட்கக்கூடிய தகவல் இங்கே எதுவுமே இல்லை.
நேரில் போனால் தரமாட்டார், பார்வையிட சொல்லுவார்.
ஆமாம், இங்கே வாங்க, இங்கே வந்து பாருங்கள், இங்கே மேன் பவருக்கு எங்களுக்கு ஆளே இல்லை, வேலைக்கு ஆளே கொடுக்க மாட்டாங்க, நாங்கள் நிறைய லெட்டர்லாம் வச்சுருக்கோம்.
ஆ. ஆ. நீங்கள் அந்த நீர்வழி பாதை சம்மந்தமாக தகவல் அறிவு உரிமைச்சட்டத்துலையும் மனு போட்டுட்டீங்க, தகவலை கொடுக்கல, அதை மேடு பள்ளம்னு மாற்றிட்டாங்க, பட்டா போட்டு பத்திரம் பண்ணிட்டாங்க.
ஆமாம் ஆமாம், பத்திரம் பண்ணிட்டாங்க.
ஓஹோ.
அன்றைக்கி அந்த இடத்துல சதுரடி பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய்க்கு மேலே போய்கிட்டு இருக்கு.
ஓஹோ.
ஆமாம், திருச்சி டு பஞ்சப்பூர் பைபாஸில் மேலே மெயின் ரோட்டு மேலே.
இவ்வளோ மோசடி நடந்திருக்கே, அப்போ யார் ஆளுங்கட்சியாக இருந்தது?
அப்போ எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் இருக்கிறாரு.
இல்லை, 2022 திமுக தானே?
ஆமாம், திமுக.
திமுக.
ஆமாம், திமுக.
சரி, திமுகவில் நீங்கள் மனு கொடுத்தீங்களா? அதாவது புகார் மனு பொதுமக்கள்.
ஆமாம், முதலமைச்சர் அவர் நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி மு.க. ஸ்டாலின் ஐயா ஆட்சிக்கு வராதுக்கு முன்னாடி குறை தீர்ப்போம், உடனடியாக வந்து நடவடிக்கை எடுக்கப்படும் உங்கள் தொகுதி மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு முகவரியில் ஆமாம் ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாங்க.
ஆமாம், மக்களின் முதல்வர்னு சொல்லி வந்தாங்களே,
அதுக்கு நம்ம மனெல்லாம் போட்டு விட்டோம்.
அதில் நடவடிக்கை இல்லை.
ஆமாம், அவர் என்ன பண்ணுவார், அவர் தலைமைச் செயலகத்தில் உட்காந்துருக்காரு. இங்கே கீழே இருக்க அதிகாரிகள் சரியில்லைல்ல.
ஆமாம், கீழே இருக்கிறவங்க சரியாக செயல்படலைன்னா என்ன பண்ணுறது?
ஆமாம், அவர் வந்து மக்களுக்கு
இங்கே இருக்கக்கூடிய அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த மாவட்ட செயலாளர்கிட்டயோ அல்லது எம்எல்டியோ எல்லாம் நீங்கள் ஏதாவது தகவல் கொடுத்தீங்களா? அது மாதிரி மோசடி நடந்திருக்கு?
இல்லை, நம்ம அவங்களுக்குலாம் தகவல் கொடுக்கவே இல்லை, கொடுக்கல.
கொடுக்கல.
நம்ம கலெக்டர் இப்போ வந்திருக்க கலெக்டர் நல்லா நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ மறுபடியும் அவங்க நாலேஜை கொண்டு போய் ஆமாம், அதிரடியாக நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
எடுக்கிறாங்க. ஆனால் இப்போ இருக்க கலெக்டர் ஓரளவு நேர்மையாக செயல்படக்கூடியவங்க தான் எடுத்துகிட்டு இருக்காங்க.
நம்ம வாட்ஸ்அப்பில் எந்த கம்ப்ளைண்ட் போட்டாலும் இப்போ சமீபத்தில் கூட வந்து கொஞ்சம் கல்லுக்கெல்லாம் ஊனி ஒரு சில குரூப்பெல்லாம் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம் ம்
அதெல்லாம் எல்லாம் உடனடியாக வந்து எல்லாம் ஜேசிபி வச்சு க்ளீன் பண்ணி
முன்னாடி இருந்த மாவட்ட ஆட்சியர் கலெக்டருக்கு இப்போ இருக்கக்கூடிய ARUNA IAS அம்மையார் வந்து பரவாயில்ல, சிறப்பாக செயல்படுறாங்க.
சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அவங்களுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்குவோம் நம்ம ZHAGARAM TV சார்பாக.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மாதிரி
அதே நேரத்தில் இப்போ இந்த மேடு பள்ளம்னு மாற்றி பட்டா மாற்றி பத்திரம்லாம் மாற்றிட்டாங்க.
ஆமாம்,
இதை மறுபடியும் நீர்வழி பாதைன்னு கொண்டு வந்து வைக்கிறதுக்கு வழி இருக்குதா?
வழி இருக்குது, நிறைய வழி இருக்குது, வழி இருக்குது.
வழி இருக்குது.
அதுக்காக நம்ம தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ இருக்கிற வருவாய் வட்டாட்சியர் கவியரசு அவர்கள் நான் பார்வை கொண்டு போகிறேன், இதெல்லாம் பார்த்து எல்லாமே எடுத்துருவோம், ரத்து பண்ணிடுவோம், நல்லா செயல்பட்டுக்கிட்டு இருக்கா அப்படி.
ம் ம் அவர் ஓரளவு செயல்படக்கூடியவர் தான்.
இப்போ செயல்பட்டுக்கிட்டு இருக்கா அப்படி.
சரி, செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு.
இப்போ நம்ம சமீபத்தில் கூட ஹைகோர்ட்டில் நம்ம ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தோம்.
ஆ
ஒரு 7.5 ஏக்கர் அரசு ஊரணி, சர்வே நம்பர் 193 திருச்சி டு PUTHUKKOTTai main road மேலே இருக்குது.
ஆ ஆ
கிட்டத்தட்ட ஒரு 30 கோடி ரூபா போகும் அந்த ஊரணி.
ஆ.
நம்ம
அப்போ எது விலை மதிப்பு அதிகமாக இருக்குதோ அந்த இடத்தெல்லாம் இப்போ நீங்கள் சொல்கிற மாதேஸ்வரன், சக்திவேலு, செந்தில்குமார் இவங்க வந்து என்ன பண்ணிட்டு செய்கிறாங்க, நீர்வழி பாதையை மேடு பள்ளமாக மாற்றி யூடிஆரில் மாற்றி ஏதோ இப்படி இயற்கையாக நடந்த சம்பவம் மாதிரி பண்ணி.
ஆமாம், எல்லாம் பழைய கோப்புகளை தயார் பண்ணி இவர் செந்தில்குமார் பொது தகவல் அலுவலர் தான் எல்லாம் பழைய கோப்புகள்லாம் ரெடி பண்ணி அப்படியே வந்து பழைய ஆவணங்களோட இணைச்சி வச்சு அவர் காலையில் வீட்டில் இந்த உறையூர் தான் வீடு அவருக்கு.
ம் சரி,
அங்கேருந்து கிளம்பையில் இந்த மோசடி ரியல் எஸ்டேட் குரூப்புக்கெல்லாம் ஃபோன் அடிச்சிருவார்.
அப்படிங்களா? ஆ.
ஆமாம், அப்படியே வந்து அவர் மன்னாபுரத்தோடு வந்து இந்த பைபாஸில் வந்துடுவார்.
ஓஹோ,
வந்துட்டு அங்கிட்டே அவுட்டர்ல எல்லாம் பார்த்துட்டு அதெல்லாம் பயங்கரமாக செய்வா.
அவர் அந்த அளவுக்கு செயலக்கூடியவரா?
அப்படி நேரில் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரியே இருப்பா.
ஆ.
அப்படி நான் அப்படி இப்படி எனக்கெல்லாம் இந்த அதிகாரம்
இல்லை, அவர் மேலே ஏதாவது முன் இது சார்பாக அவர் நான் ஓரளவு நேர்மையாக செயல்படுறது மாதிரி சொல்கிறாங்களே.
இல்லை, எனக்கு நல்ல நண்பர் தான் அவர். அவரை வந்து நம்ம தப்பாக சொல்ல முடியாது.
ஆ ஆ.
தகவல் ஆணையத்தில் வந்து என்கிட்ட நான் அரசு வேலையில் இருக்கேன், வேலைக்கு வர எவ்வளோ கஷ்டங்கிற உனக்கு தெரியும், எனக்கு இதை எழுதி கொடு, உனக்கு வந்து ஒரு 15 நாளில் ஆக்கிரமிப்பு அகற்றி தரேன்னு சொல்லி சர்வே நம்பர் 193க்கு தகவல் ஆணையத்தில் வந்து என்கிட்ட ரொம்ப கெஞ்சினா.
ஓஹோ. ஆ ஆ.
அப்படி சரி நம்ம ஒரு சகோதரர் மாதிரி நினச்சிக்கிட்டு நம்ம எழுதி கொடுத்தோம், நடவடிக்கை எடுத்து சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்து போயிட்டோம்.
கெஞ்சினார், எழுதி கொடுத்தீங்க. ஆ. ஆனால் எந்த விதமான நடவடிக்கை இல்லை.
இங்கே வந்ததுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு, அவர் அதை பற்றி கண்டுக்கிறதே கிடையாது.
ஓஹோ.
கேட்டால் நான் கலெக்டர் மீட்டிங்கில் இருக்கேன், ஆர்டிஓ மீட்டிங்கில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இடையில பார்த்தா லீவை போட்டு நான் ட்ரெயின்
இப்போ இந்த மாத்தூர் பகுதியில் இந்த நடந்த இந்த
190ல் 7
197 வந்து இதில் முக்கியமான மைய புள்ளியாக இருக்கிறது யார்?
இவர் செந்தில்குமார் தான்.
செந்தில்குமார், சக்திவேலு.
செந்தில்
சக்திவேலு இங்கே இருக்கார், இப்போ இல்லை.
இப்போ இல்லை, ஃபுல்லாகவே
இப்போ இவங்க மேலெல்லாம் நீங்கள் வந்து புகார் மனு ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும்னு கொடுத்துருக்கீங்களா? நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கிறீங்களா?
விஜிலன்ஸுக்கே கொடுத்துருக்கேன்.
அப்படியா?
ஆமாம், மாவட்ட விஜிலன்ஸுக்கு கொடுத்துருக்கேன், கலெக்டர் அம்மாவுக்கு இருக்குது, அங்கே சென்னையில் இருக்க விஜிலன்ஸுக்கே நான் கொடுத்துருக்கேன்.
இப்போ நீங்கள் செந்தில்குமார், சக்திவேலு, மாதேஸ்வரன், அந்த நில அளவையர் பேர் என்ன?
வளர்மதி வளர்மதி அவங்க தான் அளந்து எல்லாம் பணம் போட்டு கொடுக்குறாங்க.
வளர்மதி.
இது எல்லாமே வந்து அரசோட நிலம் அப்படின்னு சொல்லிட்டு
அரசு எது எந்த இடம்னு அவங்க சொல்கிறாங்க.
அரசு மேடு பள்ளமாக இருக்குது இப்போ உள்ள கணக்கில் அப்படிங்கிறத அவங்க மென்ஷன் பண்ணி, அவங்க மேலே தவறு கிடையாது.
ஓஹோ, இப்போ அவங்க மேலே தவறு இல்லை. சரி, இப்போ இந்த அளவுக்கு போயிருக்கும்போது இப்போ இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுத்துருக்கீங்க, கவியரசன் வட்டாட்சியர் சிறப்பாக செயல்படக்கூடியவர்னு சொல்கிறீங்க, அதே போல் ARUNA IAS அவர்களும் சிறப்பாக செயல்படக்கூடியவங்க இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதில் நடவடிக்கை எடுத்து அந்த இடத்த எதுவாக மாற்றணும்னு சொல்கிறீங்க?
நம்ம வந்து நடவடிக்கை எடுத்து அரசுக்கு சார்ந்து ஏதாவது கட்டடத்துக்கு தேவை அப்படிங்கிறதுனா அவங்க பயன்படுத்தலாம்.
ஓஹோ, அப்போ அந்த இடத்த வந்து ஏதோ ஒரு கால்நடை மருத்துவமனையோ அல்லது வேறு ஏதாவது மருத்துவமனைகள் அது மாதிரி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், அது மாதிரி பயன்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி பண்ணியிருக்கோம்.
ஏங்க இருங்க. சரி, இப்போ இந்த நீர்வழி பாதையை வந்து மறுபடியும் மாற்றி இப்போ மேடு பள்ளம்னு இருக்குது, பத்திரம் பண்ணிட்டாங்க.
ஆமாம்,
சரி, அந்த பத்திரம் பண்ணுறதுக்கு செலவெல்லாம் நிறைய பேர் பண்ணியிருப்பாங்களா, அவங்களோட நிலைமையெல்லாம்?
இப்போதான் நிறைய அட்வான்டேஜாக வந்து பொது சிவில் சட்டம் வந்துருச்சு.
சரி,
அவர் பாரத பிரதமர் நிறைய அந்த திட்டத்தெல்லாம் கொண்டு வந்துட்டாரு. மோசடியாக பண்ணனால அவங்களுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அது பொது சிவில் சட்டத்தில் அவங்க எடுப்பாங்க.
அவங்களுக்கு நிவாரண தொகை கிடைக்குமா? அந்த பட்டம் மாறுதல்லாம் பண்ணி அவங்க பத்திரம்லாம் பண்ணியிருக்காங்களா? இப்போ முருகேசன் ஒருத்தர் இருக்காரு, சுப்பிரமணியன் ஒருத்தர் இருக்கார், பேச்சுக்கு சொல்கிறேன்.
ஆமாம் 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 ஆமாம்.
அவங்க வந்து அந்த இடத்துல 190ல 7ல ஏதோ ஒன்று பத்திரம் பண்ணியிருக்காங்க, அவங்க செலவு பண்ணியிருப்பாங்க, அவங்களோட நிலைமையெல்லாம்
அப்போ அவர் வித்தவர் தான் அதெல்லாம் பதில் சொல்லி ஆகணும்.
வித்து ஆனால் பணம் வாங்கியிருப்பார்ல.
ஆமாம், விற்று பணம் வாங்கியிருப்பாரு. இவங்களும் வந்து முறைகேடாக பண்ணி கொடுத்துருக்காங்க.
அந்த இடத்த மறுபடியும் நீர்வழி பாதையாக மாற்றி வைக்கணும், அரசாங்க கட்டடம் வந்து கட்டுறதுக்கு உண்டான.
ஆமாம், இப்போ நம்ம பார்த்தீங்க திருச்சி விட்டு பஞ்சப்பூர் வந்து பெரிய பெரிய பைபாஸாக இருக்குது. இப்போ அது மாதிரி திருச்சி விட்டு ராமேஸ்வரம் 8 வழி சாலை வேறு எடுக்க போகிறாங்க.
ம் ம்
அப்படிங்கும்போது நம்ம ஏரியா பெரிய லெவலில் வரப்போகுது.
ம்
அப்படிங்கும்போது ஒரு எமர்ஜென்சி விபத்து ஆக்சிடென்ட் அப்படின்னா மருத்துவமனை, பல்நோக்கு மருத்துவமனை இருந்தால் நல்லாயிருக்கும்.
அங்கே ஒரு மருத்துவமனை இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும்.
அது மாதிரி திடீர்னு பார்த்தீங்கன்னா எங்கே ஃபயர் சர்வீஸ் அப்படின்னா ஒன்று நம்ம கீரனூர்லேருந்து வரணும், இல்லைன்னா நவல்பட்டுலேருந்து தான் வரணும்.
ம் ம் நாகப்பட்டினம் வந்து.
இந்த இடத்துக்கிட்ட ஒரு ஃபயர் சர்வீஸ் வாங்கணும் அலுவலகம் இருந்துச்சுன்னா இந்த பகுதிக்கு இப்போ திடீர்னு பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டு வருது. பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு தீ விபத்து ஏறுது அப்படின்னா இங்கே இருந்துச்சுன்னா ஃபயர் சர்வீஸ் வாங்கணும்னா சட்டுன்னு போகிறது நல்லாயிருக்கும்.
சரி, ரைட்.
அது மாதிரி திடீர்னு ஏதாவது இந்த பரமக்குடி ராமநாதபுரம் பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த முக்கியமான தேவர் ஜெயந்தி இந்த மாதிரி வரையில பெரிய சாதி பிரச்சனைகள்லாம் வரும். நம்ம இங்கே ஒரு 20 ஏக்கர் இருக்கிறனால அதிவிரைவு படை காவல் கட்டடங்கள் அந்த மாதிரி இதுக்கு அரசு, ஆமாம், அரசுக்கு எது தேவைப்படுதோ அதுக்கு பயன்படுத்திக்கலாம் அவங்க.
ம். ஓ! அது மாரி வைக்கலாம். அது ஆமா.
அது அரசு சார்ந்த கொள்கை.
சார், இப்ப நீங்க குளத்தூர் பகுதியில சக்திவேலு, செந்தில்குமார், மாதேஸ்வரன் இந்த 3 நபர்களும் சேர்ந்து அந்த நீர்வழி பாதையில வந்து மோசடி பண்ணியிருக்காங்க. 1 கோடி ரூபா பணம் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற பல்வேறு கருத்துக்களை சொன்னீங்க.
ஆமாம்
மாவட்ட ஆட்சியர் IAS ARUNA IAS வந்து நேர்மையாக நடவடிக்கை எடுக்கக்கூடியவங்க.
ஆமாம்
அதில் வந்து கூடுதல் கவனம் செலுத்தி நடவடிக்கை எடுக்கணும்.
ஆமாம்
கவியரசன் வட்டாட்சியர் அவர்களும் அதில் கூடுதல் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிற பல்வேறு கருத்துக்களை சொன்னீங்க.
ஆமாம்.
உங்களுடைய நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.